அகீதாங்கிறது வந்து எந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் இந்த மார்க்கம் உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த அசாஸ், ஓகேவா, அந்த அசாசுத்தீன், மார்க்கத்தினுடைய அந்த அடிப்படைகள் அது என்னங்கிறத விளங்குறது தான் என்னமா, அதை விளங்கி அதை நம்பி அதை கொண்டு அமல் செய்யறதுக்கு பேர் தான் அகீதா. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத். இந்த ஹதீஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. எண்ணங்களை கொண்டு தான் நம்முடைய செயல்கள் அப்படின்னு. ஒரு ஆள் வந்து சதக்கா கொடுக்குறாரு, தர்மம் செய்யறாரு. அவர் வந்து இன்னொரு ஆள், ரெண்டு பேர் எடுத்துக்கலாம், ரெண்டு சினாரியோ. ஒரு சினாரியோ, பர்சன் ஏ வந்து ஒரு சதக்கா கொடுக்குறாரு, பர்சன் பி அவரும் ஒரு சதக்கா கொடுக்குறாரு. ரெண்டு பேருமே 100 ரூபாய் 100 ரூபாய் சதக்கா கொடுக்குறாங்கன்னா, இந்த பர்சன் ஏ வந்து சதக்கா கொடுக்கும்போது இவர் உள்ளத்துல வந்து இந்த சதக்கா மூலமா நமக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு கொடுக்கறாரு. பர்சன் பி வந்து சதக்கா கொடுக்கறாரு. சதக்கா அல்லாஹ் ரசூல் கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க, அதனால ஒரு கஷ்டப்படக்கூடியவருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு கொடுக்கறாங்க. இப்ப ரெண்டு பேருடைய செயல்கள் ஒரே மாதிரி செயல்தான். பர்சன் ஏ பி ரெண்டுமே செய்யறது சதக்கா, ரெண்டுமே ஒரு ஏழைக்கு தான் கொடுக்கறாங்க. ரெண்டு பேருமே கொடுக்குற அமௌண்ட் 100 ருபீஸ் தான். ஆனா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கூலி கிடைக்குமானா கிடைக்காது. ஒரே மாதிரி கூலி கிடைக்குமானா கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா, சதக்கா செய்யறதுனுடைய அந்த நோக்கம் என்னன்னா, அல்லாஹுக்காக வேண்டி நம்ம செய்யணும், அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்கணும். பணம் கொடுக்கறதுங்கிறது நோக்கம் கிடையாது. அதுல அந்த நோக்கத்தை எதை அடிப்படையில் அமைஞ்சிருக்குன்னா, அல்லாஹு சொன்னா அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கணும். நீ இந்த பர்சன் ஏ வந்து எதுக்காக கொடுக்கறாரு? தனக்காக கொடுக்கறாரு. பர்சன் பி எதுக்காக கொடுக்கறாரு? அல்லாஹுக்காக கொடுக்கறாரு. அப்போ வெளிப்படையில செயல் ஒண்ணுதான், அந்த செயலுக்குள்ள பேர் ஒண்ணுதான், கண்ணால பாக்குற விஷயம் ஒண்ணுதான், அவங்க ரெண்டு பேருமே யூஸ் பண்ண அந்த அமௌண்ட் ஒண்ணுதான். அவங்க குவாலிஃபைடான பர்சனுக்கு தான் கொடுத்துருக்காங்க, சதக்கா வாங்குறதுக்கு தகுதியான ஒரு ஆளுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனா கூலியில வித்தியாசப்படும். ஏன்னா இங்க அல்லாஹ் எந்த முறையில நமக்கு கொடுக்க சொன்னோன்னா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. எந்த செயலை செய்தாலும் அது அல்லாஹுக்காக வேண்டி இருக்கணும், ஓகேவா? சோ அவர் அந்த அடிப்படையில் செய்யறாரு. இன்னொருத்தர் வந்து எப்படி செய்யறாருன்னா தனக்காக வேண்டி அந்த செயலை செய்யறாரு. அப்ப ரசூல்லா வந்து இன்னமல் ஆமாலு பின்னியாத். இப்ப இதுக்கு என்ன ஆதாரமா எடுக்கிறோம்? எண்ணங்களை வச்சுதான் உங்களுடைய செயல்கள் இருக்கு. நீங்க உங்களுக்காக செய்றீங்க, செயல்கள் அல்லாஹுக்காக செய்யணும், ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அதனுடைய அந்த அடிப்படைகள் என்னங்கிறத விளங்கி அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எப்படி சொல்லியிருக்காங்கிறத விளங்குறது தான் இந்த அகீதா. இந்த அடிப்படைகளை நீங்க சரியா புரியலன்னு சொன்னா நீங்க என்ன செய்தாலும் உங்களுக்கு நன்மை கிடையாது. இப்போ இவர் நானும் 100 ரூபாய் கொடுத்தேன், பர்சன் பியும் 100 ரூபாய் கொடுத்தாரு, நானும் ஏழைக்கு தான் கொடுத்தேன், பர்சன் பியும் ஏழைக்கு தான் கொடுத்தாரு, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். நாளைக்கு போய் அல்லாஹ் கிட்ட போயிட்டு யா அல்லாஹ் எனக்கு நன்மை இல்லைங்கிற, அவருக்கு நன்மைங்கிற, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுல நீங்க உங்களுடைய எண்ணம், உள்ளத்துல நீங்க அந்த நினைச்ச அந்த எண்ணம் அது தப்பு. ஒரு அமலை இப்படித்தான் செய்யணுங்கிற அல்லாஹ் நமக்கு ஒரு அடிப்படையை உண்டாக்கி தந்திருக்கிறான். அந்த அடிப்படைக்கு மாற்றமா செஞ்சதுனால செயல் ஒண்ணுதான், ஆனா கூலி இல்லை. ஸோ நாளைக்கு மறுமையில போயிட்டு இப்போ இங்க ஒரு எக்ஸாம் நம்ம எழுதுறோம், டெஸ்ட் எழுதுறோம், அதுல நம்ம ஃபெயில் ஆகிறோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கு. அரியர்னு ஒரு சான்ஸ் இருக்கு, ரீ எக்ஸாம்னு ஒரு சான்ஸ் இருக்கு, இன்ஸ்டன்ட் எக்ஸாம் அடுத்த வருஷம் போய் எழுதிக்கலாம், ஒரு சான்ஸ் இருக்கு. மறுமையில நம்ம போயிட்டோம்னா நமக்கு அந்த சான்ஸ் கிடையாது, புரியுதுங்களா? ஸோ ஒரே சான்ஸ் தான். அப்போ இங்க இருக்கும்போதே நாம அல்லாஹ் இந்த மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை எப்படி சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம செயல்படும் போது தான் நமக்கு நாளைக்கு மறுமையில கூலி இருக்கு. ஓகேவா? சோ இப்ப இதுல வந்து அகீதாங்கிற டாபிக் ஏன் நமக்கு ரொம்ப முக்கியமா இந்த காலத்துல தேவைப்படுது அப்படின்னு சொன்னா, எல்லா விஷயங்கள்லயும் நமக்கு அகீதா வந்து எல்லாமே எல்லா காலத்திலயும் தேவைப்படாது. ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளை பொறுத்து இந்த அகீதா அப்படிங்கிற அதனுடைய தேவை வந்து மாறும், புரியுதுங்களா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்ல ரெண்டு விஷயங்கள் வந்து பிரதானமான அகீதாவாக இருந்துச்சு. அது ரசூல்லாவுடைய காலமும் காலத்துக்கு பிறகும் அது அகீதா தான். ஆனா உச்சகட்டமா ஒரு மிகப்பெரிய அகீதாவுடைய விஷயத்த சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த காலத்துல வாழ்ந்த நபிமார்கள் நல்லோர்களுக்கு இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, படைத்த இறைவன் ஒருத்தந்தான் அப்படின்ற அந்த ஒரு அகீதா, இந்த செய்தியை சொல்லக்கூடிய இறைவனுடைய தூதர் அல்லது இறைவனால் அனுப்பப்பட்ட நபி, இறைவனால வகை பெற்று இந்த செய்தியை சொல்லக்கூடியவர் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த ஒரு அகீதா. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்பாக இருந்ததாக நாம பார்க்கிற குர்ஆன் ஹதீசுகள்ல நாம பார்த்து விளங்குற அகீதா. அவங்க காலங்கள்ல வேற டாபிக் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கலாம். அதாவது அந்த அகீதாங்கிறது வந்து எப்போ உங்களுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் விளங்கும்னு சொன்னா, எப்போவெல்லாம் உண்மையான அந்த அகீதாவுக்கு எதிரான கருத்துகள் வருதோ அப்பவெல்லாம் அந்த புது அகீதா டாபிக் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே இருக்கும். அது வரைக்கும் இந்த பேஸ் தான் அகீதாவா இருக்கும். என்ன அகீதா இருக்கும்? லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற இந்த ஒரு கலிமா, இந்த ஒரு டாபிக். இன்னொன்னு வந்து அந்த செய்தியை சொல்லக்கூடிய அந்த தூதர் அல்லது வந்து யாருமா, மெசஞ்சர். ஓகேவா? இந்த நபிமார்கள் குறித்து குர்ஆன்ல சொல்லப்பட்ட செய்தி, இவங்க மட்டும் இல்ல, வேறு சில நபிமார்களும் வந்திருக்கிறாங்க, தூதர்கள் வந்திருக்கிறாங்க. சோ அதனால வந்து இந்த நபிமார்கள் இந்த தூதர்கள்லாம் வந்து என்ன செய்தியை மக்களுக்கு வந்து சொன்னாங்க? ஒரு பிரதானமான செய்தி வந்து லா இலாஹ இல்லல்லாஹ். ஏன் இந்த செய்தியை சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பூமிக்கு வர்றாங்க, இந்த உலகத்துல அல்லாஹ் வணங்குறாங்க. அவங்களுக்கு அடுத்த காலகட்டங்கள்ல வரவங்க யாருன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றோம். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏன் வர வேண்டிய தேவை வருது அப்படின்னா, மேபி அதுக்கு இடையில நபிமார்கள் வந்திருக்கலாம், அல்லாஹு ஆலம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு காலமும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்கள் இருந்தாங்கன்னா அந்த சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப ஏன் அந்த கொள்கையை சொல்ல வேண்டிய, இதுதான் சரியான அகீதா, இதுதான் சரியான கொள்கைன்னு ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் வருதுன்னா, அதுக்கு முன்னாடி இந்த கொள்கையை பேசப்பட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த கொள்கை மாறுது, புரியுதுங்களா? அந்த கொள்கை மாறுது. அந்த மாறின பிறகு அதை சரியான கொள்கை எதுன்னு அந்த நபிமார்கள் வந்து சொல்றாங்க. அதே போல இந்த செய்தியை சொல்றதுக்கு நீ யாருப்பான்னு கேள்வி வரும்ல. சரி, நீ யார் அந்த செய்தியை சொல், நீ சொல்றது கரெக்ட்னு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் அல்லாஹுடைய தூதர், நான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபி, அல்லாஹ் எனக்கு வஹி செய்தியை கொடுக்கறான். அப்ப அதையும் நம்ப வேண்டிய ஒரு மக்கள் நம்பி ஆக வேண்டும். ஓகேவா? ஏன்னா இந்த செய்தியை வந்து லா இலாஹ இல்லல்லாங்கிற கருத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதோடு தொடர்புள்ள வேறு சில செய்திகளை வந்து சொல்றாங்கன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய தூதரால மட்டும்தான் சொல்ல முடியும். இப்ப நீங்க அல்லாஹ் வஹி செய்தியை சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். வஹி செய்தியை உங்களால சொல்ல முடியும், புரியுதுங்களா? உங்களால வஹியை தான் பெற முடியாதே தவிர வஹி செய்தியை சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதாமா? சரி, உங்களுக்கு இப்ப வந்து நான் சொல்றேன், விவசாய பொருளை வந்து நீங்க உற்பத்தி பண்ணோம்னா உங்களுக்கு விவசாயம் தெரியணும், ஓகேவா? அதை நீ இன்னொரு ஆளுக்கு சப்ளை பண்றதுக்கு நீங்க விவசாயம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வாங்கி கொடுத்துட வேண்டியது. ரெடிமேடா அங்க விற்கும். தக்காளி வேணும்னா தக்காளி கடையில போனா 1 கிலோ விற்கும்னு வாங்கி கொண்டு வந்து என்ன செய்யலாம், சப்ளை பண்ணலாம். இதுக்கு போய் நீங்க தக்காளி விவசாயம் செஞ்சாதான் உங்களால தக்காளியை விற்க முடியும்னு அப்படின்னு ஏதாவது இருக்கா? ஸோ உங்களுக்கு விவசாயம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்களால வஹி செய்தியை பெறத்தான் முடியாது, புரியுதுங்களா? உங்களால முடியாது, என்னால முடியாது. அப்ப உங்களால முடியாது, என்னாலே முடியாது. ஏன்னா அந்த கேட்டகரியில நம்ம கிடையாது, ஓகேவா? நபிமார்கள் ரசூல்மார்கள் அல்லாதவங்களுக்கு வஹி செய்தி வருமா வராதாங்கிறது வேற. சில நன்மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா வஹி செய்தியை கொண்டு வந்து சேர்க்கலாம், கொண்டு வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து குர்ஆன்ல, அதாவது இறைவன் புறத்துல இருந்து வரக்கூடிய செய்தி, ஓகேவா? அதுதான் வஹி செய்தி நம்ம சொல்றோம். நார்மலான மெசேஜுக்கும் வஹி செய்திக்கும் என்னன்னா, அல்லாஹு புறத்துல இருந்து வரக்கூடிய மெசேஜ்ல தப்பு இருக்காது, அது மிஸ்டேக்காவும் ஆகாது. நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு இப்படி செய்யறோம், அது கரெக்டாவும் இருக்கலாம், தப்பாவும் இருக்கலாம், ஓகேவா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நுபுவத்தினுடைய 40ல ஒரு பகுதிங்கிறது வந்து கனவு. நபிமார்களுக்கு வஹி செய்தி வந்து நல்ல ருயா சாலிஹா, கனவின் மூலமாக வரும், ஓகேவா? சரி, இப்ப அதையெல்லாம் நம்முடைய வஹி செய்தியா லிஸ்ட் பண்ணிட வேணாம். நல்ல கனவுகள் வந்து நுபுவத்தினுடைய 40ல ஒரு பகுதி அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓகேவா? பட் அதெல்லாம் காரணம் காட்டி எனக்கு வஹி வருதுன்னு சொல்லிடக்கூடாது. எனக்கு ஒரு நல்ல செய்தி கனவு வந்துச்சு அதனால வஹின்னு சொல்லிடக்கூடாது, ஓகேவா? சரி, இப்போ வஹி செய்திங்கிறது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா, கரெக்டா? இது வந்து அல்லாஹ் சொன்னதானே, அது வஹி செய்தி தானே, அதை நம்புறீங்கல்ல?
நான் சொல்ல நம்புறீங்களாமா? அப்ப அந்த செய்தி வஹி செய்தியை உங்களால வந்து மற்றவங்களுக்கு சொல்ல முடியும்ல? இதான் வஹி செய்தி. இதை நாளைக்கு நாலு பேருக்கு சொல்ல போறீங்க. இன்னமல் அமாலு பின்னியாத் யார் சொன்னது? அது வந்து வஹி செய்தியா இல்ல ரசூல்லா அவங்களா அடிச்சு விட்டதா? வஹி செய்தி தானமா? அப்ப வஹி செய்தியை உங்களால சொல்ல முடியும்ல? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இத்தபிஅ மா ஊஹிய இலைக்க மின் ரப்பிக்க, இத்தபிஅ மா ஊஹிய இலைக்க மின் ரப்பிக்க, உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களின் பக்கம் வரக்கூடிய வஹி செய்தியை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வேற கடவுள் கிடையாது. லா இலாஹ இல்லாஹுவ வஅரில் அனில் முஷ்ரிக்கீன், முஷ்ரிங்களுக்கு விட்டு நீங்க புறக்கணிச்சிருங்க, அவங்கள இக்னோர் பண்ணிருங்க, கண்டுக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஓகேவா? சோ இப்போ இது வஹி செய்தி தானே. வஹி அந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமா வஹி செய்தின்னு சொல்றேன். இந்த வஹி செய்தியை நீங்க கொண்டு போய் சேர்க்க முடியும்ல, இதான் வஹி செய்தி. இது வந்து எங்களை வஹி செய்தி உங்களால சொல்ல முடியாதுன்னு கேட்டா ஏன் முடியாதுன்னு நீங்க இப்ப சொல்ல முடியும்லம்மா? சரி, பெறத்தான் முடியாது. அதை பெற முடியாதுன்னா அந்த கேட்டகரிலாம் வேற. உங்களால முடியலன்னா அப்ப என்னாலே முடியல, அவ்வளவுதான். ஓகேவா? சரி, இப்போ நபிமார்கள் ஒவ்வொரு காலங்கள்லயும் வராங்க, வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த வஹி செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப பிரதானமா இந்த வஹி செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு அந்த அகீதாவை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் வருதுன்னு சொன்னா, அதுக்கு எதிரான கருத்துக்கள் ஒரு காலத்துல வரும். அப்படி வரும்போது சரியான அகீதா எதுன்னு சொல்லி பார்க்கணும். இப்ப சில முஸ்லிம்கள்ல இந்த செய்தி ஏன் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு முன்னாடி உள்ள காலங்கள்ல எது பிரதான அக்கீதா விஷயமாக பேசப்பட்டுச்சு. அக்கீதாங்கிறது இன்னைக்கு பேசுற புது டாபிக் கிடையாது. ஒவ்வொரு காலத்துல நபிமார் இன்னும் இன்ஃபேக்ட் வந்து அக்கீதாவை சொல்றதுக்கு தான் நபிமார்கள் வந்தாங்க, சட்டம் சொல்றதுக்காக வரல. சட்டம் சொல்றதுக்கு அவங்களுக்கு புதுசு புதுசா மார்க்க சட்டத்தை மசாயில்களை சொல்றதுக்கு நபிமார்கள் வந்தாங்களாண்டா இல்ல. உலமாக்கள் வராங்க, முஃப்தின்னு வராங்க. அவங்க யாரு? ஃபத்வா கொடுக்கறதுக்குன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, மார்க்க சட்டங்களை மார்க்க தீர்ப்புகளை சொல்றதுக்காக வராங்க. நம்ம ஒரு புத்தகம் எழுதுறோம், மசாயில் புத்தகம்னு எழுதுறோம், தொழுகை சட்டம், நோன்புடைய சட்டம், இந்த மாதிரி மசாயில்கள் எழுதுறோம். நான் அக்கீதாங்கிறது வேற. இப்போ மசாயில்கள்ல வந்து நீங்க சில நேரங்கள்ல ஒரு தவறு செய்றீங்கன்னு சொன்னா நீங்க மார்க்கத்தை விட்டு வெளியே போக மாட்டீங்க. மசாயில்கள்ல, மார்க்க சட்டங்கள்ல, புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு உத்தமபாளையத்துல கிளாஸ் எடுக்கும்போது சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படியே ஒரு விஷயங்கள் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து அக்கீதா அது அப்படின்னா என்னன்னு சொல்லும்போது மசாயில்களை விஷயத்த காட்டுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் சொல்றேன், இந்த பொருள் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. ஹலால் ஹராமு. ஹலால்னா வந்து ஓகே, உங்களுக்கு வந்து சாப்பிடலாம். ஹராம்னா சாப்பிடக்கூடாது, பாவம். ஓகேவா? இப்போ நீங்க ஒரு விஷயத்த ஆய்வு பண்றீங்க, செய்றீங்க, அல்லது வந்து ஹராமான ஒரு பொருளை நீங்க வந்து சாப்பிட்டுறீங்க. ஓகேவா? இப்ப ரத்தம் வந்து சாப்பிடக்கூடாது, நீங்க ரத்த பொரியல்னு சொல்லி எவனோ விற்கிறான், நீங்க வாங்கி சாப்பிட்டுறீங்க. அதே போல வந்து நம்ம அறுத்து பிஸ்மில்லா சொல்லி அதே போல அறுத்து கொடுக்கக்கூடிய தபா பண்ணக்கூடிய அந்த ஆடுகளை சாப்பிடணும். செத்து போன ஆடு இருக்கு, நீங்க சாப்பிட்டுறீங்க, உங்களுக்கு அந்த நிர்பந்தம் இல்லை. செத்து போன ஆடை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சில கேட்டகரி இருக்கு. அந்த கேட்டகரியில நீங்க வராம நீங்க என்ன செய்றீங்க, சாப்பிடுறீங்கன்னா நீங்க ஹராமான பொருளை சாப்பிட்டுருக்கீங்க, கரெக்டா? ஆனா அதுக்காக நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போவீங்களா? போக மாட்டீங்க.
ஹராமான பொருளை நீங்க சாப்பிட்டீங்கனாலும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டீங்க. ஆனா அகீதா விஷயங்கள்ல பிழைகள் வந்தால் நீங்க என்ன செஞ்சிருவீங்க? டோட்டலா இஸ்லாத்தை விட்டு வெளியே போவீங்க. அப்ப எதுவெல்லாம் இஸ்லாத்தை விட்டு உங்களை வெளியே அனுப்பக்கூடிய செயல்களோ அதுல எப்படி நம்ம விளங்கணும்னு விளங்குற அந்த டாபிக் தான் மெயின் அகீதா. புரியுதுங்களா? ஆனா இன்னைக்கு அகீதாங்கிற டாபிக் உள்ள நார்மலான சில மசாயில்கள் எல்லாம் சட்டங்களை எல்லாம் நெஞ்சில கை கட்டலாமா, கீழே கை கட்டலாமா, இது கை கட்டலாமா அப்படிங்கிறது ஒரு மசாயில் பிரச்சனை. இது அகீதா கிடையாது. அத்தஹியாத்துல விரல் அசைக்கலாமா அசைக்க கூடாதுங்கிறது மசாயில் பிரச்சனை, இது அகீதா கிடையாது. ஒருத்தன் அசைக்கிறான் அசைக்காம போறான்னா சரி தப்புங்கிற அளவுக்கு தான் அது இருக்குமே தவிர ஒண்ணு சரியா செஞ்சா இல்ல தப்பா செஞ்சான். ஒருத்த வந்து காஃபிர் ஆயிட்டான்னு சொல்ல முடியாது, அதை வச்சு ஒருத்தன் முஷ்ரிக் ஆயிட்டான்னு சொல்ல முடியாது, ஒருத்தன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான் முர்த்ததா போயிட்டான்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அப்ப அகீதாங்கிற பிரச்சனை வேற, மசாயில்கள்ங்கிறது வேற. அகீதாங்கிறது பெரும்பாலும் உள்ளம் சம்பந்தப்பட்ட நம்ம நம்பிக்கையான விஷயங்களாக இருக்கும். ஓகேவா? உள்ளம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கையான விஷயங்களாக இருக்கும். அதுல முக்கியமாக அல்லாஹ் ரசூல் தொடர்பான சம்பவம் செய்தியாக இருக்கும். அல்லாஹுடைய விஷயங்கள்ல அல்லாஹ் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அது அல்லாஹோடு தொடர்புள்ளதாக இருக்கும். ரொம்ப சுருக்கமா சொல்றதா இருந்தா அகீதாங்கிற கோர் சப்ஜெக்ட் வந்து முழுக்க முழுக்க அல்லாஹுவை சார்ந்ததாக தான் இருக்கும். மத்தவங்க டாபிக் வந்தா கூட அது அல்லாஹோடு கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு டாபிக்கா தான் இருக்கும். நீங்க ரசூலாவை பத்தி சொல்லலாம், மற்ற விஷயங்களை சொல்லலாம், இது எல்லாமே அவங்களோட கனெக்ட் பண்ணி அல்லாஹ் உருவாக்குற விஷயங்களை வந்து எப்படி நம்ம நம்பணும் அப்படிங்கிற அந்த டாபிக்காக தான் இருக்கும். இப்போ அந்த ரசூல்லாவுக்கு முன்னாடி உள்ள காலங்கள்ல அக்கீதான்னு சொல்லும்போது மெயினா ரெண்டு விஷயம் சொன்னோம். ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்னு வந்து அவன் இந்த செய்தியை கொண்டு வந்த அந்த நபி தூதர். ஏன் அது அக்கீதாவுடைய விஷயம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் இவர் தான் நபி அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புறான். அப்ப அல்லாஹுடைய அந்த செய்தியை நம்பணும், வஹியை நம்பணும். வஹியை மறுத்தால் அவன் காஃபிர். வஹியை மறுத்தா உதாரணத்துக்கு வந்து தொழுகையில மிஸ்டேக் பண்றாமா தப்பு. ஆனா தொழுகையே ஒருத்தன் இல்லைங்கிறான்னா அவன் யாராயிருவான்? காஃபிர் ஆயிருவான். ஏன்? அல்லாஹுடைய வஹி செய்தியை மறுக்கிறான். நோம்புல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், நோம்பு வச்சுட்டான், தண்ணியை குடிச்சிட்டான், தாகமா இருக்குன்னா தப்பு அப்படின்னு சொல்லலாம். உயிர் போற மாதிரி தாகம் இல்ல, லைட்டா தாகம் அடிக்குது, சரி ஒரு கிளாஸ் குடிச்சிருவோம்னு குடிச்சிட்டான்னா தப்பு. ஓகேவா? ஹராம், அவன் செய்திருக்க கூடாது, தப்பு, நோம்பு முறிச்சிட்டான். ஆனா அதுக்காக இஸ்லாத்தை விட்டு அவன் வெளியே போனா போக மாட்டான். ஆனால் ஒருத்தன் நோம்பே இல்லைங்கிறான், நோம்பெல்லாம் வைக்கலாம் தேவை கிடையாதுடா, நம்மள வந்து எதுக்குடா கஷ்டப்படுத்திக்கணும், நோம்பெல்லாம் ஒண்ணு கிடையாது இஸ்லாத்துலங்கிறான். அப்ப என்னது? ஏன் அவன் வஹி செய்தியை ஒன்ன மறுக்கிறான். வஹி செய்தியை மறுக்கிறது அல்லாஹுடைய செய்தியை மறுக்கிறது அல்லாஹுவை மறுப்பதற்கு சமம். அல்லாஹு சொன்னான்னு ஒரு செய்தி வருது, அதை நான் ஏத்துக்க மாட்டேங்கிறவன் தானே மறுப்பான். ஏத்துக்க மாட்டேன், அதாவது ரெண்டு வகையா ஏத்துக்க மாட்டேன்னு. ஒருத்தன் இத வஹி செய்தியான்னு சந்தேகம் இருக்கும், அதனால ஏத்துக்க மாட்டான். அவன் ஏத்துக்காம இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது வஹியா வஹி இல்லையாங்கிற சந்தேகத்தினாலதான் ஏத்துக்க மாட்டான். அவன் ஏன் அப்படி சந்தேகப்படுறான்? வஹி செய்தியை நான் ஏத்துக்கணுங்கிற கொள்கையில இருக்க போய் தான் இது வஹியா இல்லையான்னு சந்தேகப்படுவான். சொல்ற பாயிண்ட் விளங்குதாமா? ஒருத்தன் வஹியா இல்லையான்னு சந்தேகப்படுறது எப்ப சந்தேகம் வரும்?
முதல்ல வஹி செய்தியை ஏத்துக்கணுங்கிற கொள்கையில உள்ளவனா இருந்தாதான், புரியுதுங்களா? அந்த கொள்கையை ஏத்துக்கொள்றவனா இருந்தா தான் இந்த சந்தேகமே வரும். அவன் வஹியை ஏத்துக்க மாட்டானா, இது வஹியா இருந்தானா வஹி இல்ல என்ன இருந்தானே, நான் தான் வஹியை ஏத்துக்க மாட்டேன், நீ உண்மையான வஹியை கொண்டு வந்தாலே நான் ஏத்துக்க மாட்டேன்னா நான் ஏன் சந்தேகப்பட அதை ஏன் சந்தேகப்பட போறேன்? இது வஹியா வஹி இல்லையா நான் ஏன் ஆய்வு பண்ண போறேன்? ஒருத்தன் வந்து இஸ்லாத்துக்குள்ள இருக்கிறான், அவன் வந்து இதை ஹதீஸா ஹதீஸ் இல்லையான்னு எப்ப சந்தேகப்படுவானா, ஹதீஸை ஏத்துக்கொள்றவனா இருந்தாதான். ஒருத்தன் வந்து இஸ்லாத்தையே ஏத்துக்கொள்ளல, இது அல்லாஹ் சொன்ன குர்ஆனுடைய வசனம், அப்படியா அல்லாஹ் சொன்னதான்றதுக்கு எப்படின்னு ப்ரூஃப் பார்ப்பானா? அடே நான் அல்லாவே ஏத்துக்கல, அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஏத்துக்கலன்றுவான். நான் சொல்ற புரியுதுங்களாமா? அப்ப